அனைவருக்கும் வணக்கம். எளிய முறையில் பிரமிக்கத்தக்க arokiyam பெறும் முறை எட்டு வடிவ நடைப்பயிற்சி. சித்தர்கள் காட்டிய சிறந்த வழிமுறை இது. ஒருவர் தினமும் முப்பது முதல் அறுபது நிமிடங்கள் இந்த மாதிரி நடைப்பயிற்சி மேற்கொள்வதால் arokiyam மேம்படும். பல்வேறு நோய்களில் இருந்து பாதுகாத்து கொள்ளலாம். இந்த நடைப்பயிற்சி சாதாரணமாக செய்யாமல் எட்டு வடிவத்தில் நடப்பது மிக மிக சிறந்ததாகும். இப்படி எட்டு வடிவில் நடக்கும்போது மிகவும் வேகமாகவோ அல்லது மிகவும் மெதுவாகவோ நடக்கக்கூடாது. மிகவும் இயல்பாகவே நடக்க வேண்டும். தினமும் காலையும் மாலையும் முப்பது நிமிடங்கள் நடப்பது மிகவும் சிறந்தது. நடக்க வேண்டிய நேரம் காலை அல்லது மாலை ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள். வெளியே செல்ல முடியாதவர்கள் வீட்டுக்குள்ளும் நடக்கலாம். நல்ல முறையில் பயன்பெற இந்த பயிற்சியை இடைவிடாது குறைந்தது இருபத்தி ஒரு நாட்கள் செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி முடியும் வரை மௌனமாக நடக்க வேண்டும். முத்திரைகள் செய்ய தெரிந்திருந்தால் பிராண முத்திரையில் நடக்கலாம். இப்பயிற்சியை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அல்லது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செய்ய வேண்டும். பதினைந்து நிமிட முடிவில் இரு நாசி துவாரங்களின் மூலம் உள்ளிழுக்கப்பட்ட முழு மூச்சு காற்றையும் உணரலாம். இந்த பயிற்சியை காலை மாலை ஒரு மணி நேரம் செய்து வந்தால் உள்ளங்கை விரல்கள் இரத்த ஓட்டத்தினால் சிவந்திருப்பதை உணரலாம். முதுமை இளமையாகும். சர்க்கரை வியாதி குறைந்து முற்றிலும் குணமடையும். குளிர்ச்சியினால் ஏற்படும் தலைவலி, மலச்சிக்கல் தீரும். முழுமையாக சுவாசிக்கப்படும் மூச்சுக்காற்றால் ஐந்து கிலோ பிராணவாயு உள்ளே சென்று மார்புச்சளி நீக்கப்படுகிறது. இரண்டு நாசிகளும் முழுமையாக சுவாசிப்பதால் நாசியில் உண்டாகும் சளியிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. கண் பார்வை அதிகரிக்கும். ஆரம்ப நிலை கண்ணாடி அணிவது தவிர்க்கப்படுகிறது. செவிகளின் கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. உடலினுள் அதிகப்படியான ஐந்து கிலோ பிராணவாயுவால் உடல் சக்தி பெறுகிறது. காலையிலும் மாலையிலும் ஒரு மணி நேரம் இந்த பயிற்சியை செய்து வந்தால் குடலிறக்க நோய் குணமாகும். அளவான நடைப்பயிற்சியால் இரத்த அழுத்தம் குறைக்கப்படுகிறது. இரண்டு வேளையும் முப்பது நிமிடம் செய்தால் பாதவெடிப்பு, வலி, மூட்டு வலிகள் மறைந்து விடுகின்றன. தினமும் எட்டு வடிவில் நடைப்பயிற்சி செய்வதால் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். உடல் பருமன், இரத்த அழுத்தம், இதய நோய், ஆஸ்துமா, கண் நோய்கள், மூக்கடைப்பு, தூக்கமின்மை, மூட்டுவலி, முதுகுவலி, மன இறுக்கம் போன்ற கொடிய நோய்கள் கூட மெல்ல மெல்ல பூரணமாக குணமாகிவிடுகின்றன. நல்ல முறையில் பயன்பெற இந்த பயிற்சியினை இடைவிடாது குறைந்தது இருபத்தி ஒரு நாட்கள் செய்ய வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.